கிரிக்கெட் என்பது ஒரு விளையாட்டை விட அதிகம். இன்று கிரிக்கெட்டை பற்றிய 10 அறியப்படாத உண்மைகளை ஆராய்வோம். அது உங்களை ஆச்சரியப்படுத்தும். கிரிக்கெட்டின் விசித்திரமான மற்றும் அற்புதமான பயணத்திற்கு தயாராகுங்கள். 1. கிரிக்கெட் வரலாற்றில் மிக நீண்ட போட்டி. இதுவரை விளையாடிய மிக நீண்ட டெஸ்ட் போட்டி 10 நாட்கள் நீடித்தது. இது 1939இல் இங்கிலாந்துக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையிலான போட்டி. ஆனால் 10 நாட்களுக்குப் பிறகும் இங்கிலாந்து தங்கள் படகை வீட்டிற்கு பிடிக்க வேண்டியிருந்ததால் எந்த முடிவும் ஏற்படவில்லை. 2. அனைத்து நிலைகளிலும் பேட் செய்த ஒரே வீரர். பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் அப்துல் ஹபீஸ் கர்தார் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அனைத்து 11 நிலைகளிலும் பேட் செய்த ஒரே வீரர் ஆவார். 3. வளைக்க பயன்படுத்தப்படும் கிரிக்கெட் மட்டைகள். கிரிக்கெட்டின் ஆரம்ப நாட்களில் மட்டைகள் இன்று நாம் காணும் தட்டையான வடிவத்தை விட ஹாக்கி குச்சி போன்ற வடிவத்தில் இருந்தன. ஏனெனில் பந்து வீச்சாளர்கள் முதலில் அண்டர் ஆர்ம் பந்து வீசினர். மேலும் ஒரு வளைந்த பேட் பந்தை திறம்பட அடிக்க உதவியது. 4. வேகமான கிரிக்கெட் போட்டி. மேற்கு ஆஸ்திரேலியாவிற்கும் விக்டோரியாவிற்கும் இடையிலான ஒரு போட்டி 2 மணி நேரம் 23 நிமிடங்கள் மட்டுமே நீடித்தது. இது மிகக் குறுகிய முதல் தர போட்டியாக அமைந்தது. 5. உலகக்கோப்பையில் முதல் ஹாட்ரிக். சேத்தன் சர்மா என்ற இந்திய வீரர் உலகக்கோப்பை போட்டியில் ஹாட்ரிக் எடுத்த முதல் பந்து வீச்சாளரானார். 1987இல் நியூசிலாந்திற்கு எதிராக இந்த சாதனையை நிகழ்த்தினார். 6 நாட்களுக்கு மேல் விளையாடப்படும் ஒரே டெஸ்ட் போட்டி. தென்னாப்பிரிக்காவிற்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இடையிலான ஒரு டெஸ்ட் போட்டி 5 நாட்களுக்கு பதிலாக 6 நாட்களில் விளையாடப்பட்டது. ஏனெனில் மோசமான வானிலை காரணமாக கூடுதல் நாள் திட்டமிடப்பட்டது. 7. பதிவு செய்யப்பட்ட முதல் கிரிக்கெட் போட்டி. முதன் முதலில் பதிவு செய்யப்பட்ட கிரிக்கெட் போட்டி 1646ஆம் ஆண்டு இங்கிலாந்தின் கென்டில் நடந்தது. அங்கு போட்டியின் காரணமாக தேவாலய சேவையை தவறவிட்டதற்காக வீரர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. 8. சர்வதேச அளவில் விளையாடிய அதிக எடை கொண்ட கிரிக்கெட் வீரர். ரக்கீம் கார்ன்வால் 140 கிலோ எடையுடன் சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடிய அதிக எடையுள்ள கிரிக்கெட் வீரர் ஆவார். 9. உலகக் கோப்பையில் 2 நாடுகளுக்காக விளையாடிய ஒரே வீரர். இயன் மோர்கன் 2007 உலகக் கோப்பையில் அயர்லாந்துக்காக விளையாடினார். பின்னர் 2019 உலகக் கோப்பையில் இங்கிலாந்தை வெற்றி பெற வழிநடத்தினார். 10. கிரிக்கெட் பணியில் விளையாடப்படுகிறது. கிரிக்கெட் என்பது புல்வெளியில் மட்டும் விளையாடப்படுவதில்லை. சுவிட்சர்லாந்தில் உறைந்த எரிகளில் ஐஸ் கிரிக்கெட் கூட விளையாடப்படுகிறது. இதில் சில சர்வதேச ஜாம்பவான்கள் இடம்பெற்றுள்ளனர்.
என்ன நண்பர்களே, இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.